வரைக்கும் சட்டசபையில மானிய கோரிக்கை போட்டு இன்ன வரைக்கும் அறிவிக்கலங்க, இன்ன வரைக்கும் அறிவிக்கல. தொடர்ச்சியா ஆண்டுக்கு ஆண்டு பட்டாசு தொழிலாளர்கள் உயிரிழப்பு 100லிருந்து 150 200ஆக மாறிக்கொண்டிருக்கிறது. அனுமதி கையூட்டு பெற்றுக்கொண்டு முறையாக பட்டாசு நிறுவனத்தை தொழிற்சாலை அந்த இயக்கக்கூடிய அந்த மிஷின்களை இயந்திரங்களை சரியாக பழுது பார்க்காமல் தொழிற்சாலைகள் நடக்குது. நம்ம அதிகாரிகளா கம்பீரமிக்க அதிகாரிகள், கம்பீரமிக்க உயர் அதிகாரிகள், நாங்கள் இந்த அரசு பொறுப்பை ஏற்ற அதிகாரிகள், நாங்கள் நேர்மையான அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள் கையூட்டு பெற்றிருந்து இயந்திரம் நீங்க ஸ்பார்க் ஆகலன்னு சரி, பாம்பு மாத்திரை இயந்திரம் ஸ்பார்க் ஆகி ஒருத்தர் இறந்து போனாருங்க. அவருக்கு திருமணமே ஆகல. இதுவும் 3 மாதத்துக்கு முன்பாக தான். அதே சிவகாசியில விருதுநகர்காரர் பேரு சத்தியமூர்த்தி, பாம்பு மாத்திரை இன்ன வரைக்கும் அவருக்கு நிதி கொடுக்கவில்லை. தொழிலாளர் அணி இருக்கு, தொழிலாளர் துறை இருக்கு, இன்ன வரைக்கும் அவருக்கு நிவாரணம் அறிவிக்கல. பாம்பு மாத்திரை கம்பெனியில உராய்வு என்ன மின்சார உராய்வு ஏற்பட்டு அங்க பத்தி அந்த மிஷின் வெடிச்சு அங்க ஒரு 3 பேர் இறக்குறாங்க. அவங்களுக்கு இன்ன வரைக்கும் நிதி இல்லை. இந்த கையூட்டு பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் அங்க வேலை செய்கிறார்கள், அதற்கு நிதி அறிவிக்கல. என்னுடைய இந்திய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், தமிழ் இந்தியாவை நம்பர் 1 மாநிலமாக மாற்ற வேண்டும். இரவும் பகலும் வெந்ததை தின்னுட்டு பிச்சு வந்து சாகிற கதையை பழைய ஒரு பத்தொன்பதாயிரம் அந்த கருவாட்டை எடுத்து போட்டு கடலுக்கு போனாலும் 5 நாள் என் அண்ணன் தம்பி மீனவர் பிள்ளைங்க என்ன கெதின்னு தெரியாது. இலங்கையை பிடிச்சி போனா எங்க ஐயா 2 தினங்களுக்கு முன்பாக கடிதம் எழுதினாரு. ஆக பிரதமர் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் எழுதுகிறோம், தமிழக மீனவர்களை இலங்கை மீனவர்கள் சிறைப்பிடிக்கிறார்கள், அவர்களை இலங்கை காவலர்கள் மீட்க வேண்டும். ஆக இது போல் நடக்கக்கூடாதுன்னு கடிதம். இந்த இளவுதான் வருஷம் வருஷம் எந்த முதல்வர் ஆண்டு 5 ஆண்டுக்கு ஒரு முறை இருந்தா இந்த கடிதம் தான் எழுதுறீங்க, வேற எதுவுமே கிடையாது. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பேசுவாங்க போயிட்டு, தமிழகத்துல தொடர்ந்து இலங்கை காவலர்களால, இலங்கை அரசால இலங்கை மீனவர்களை, தமிழக மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்படுகிறார்கள், சிறைப்படுத்தப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு மீனவர்களுக்கு என்ன ஆச்சு, அங்க ஐஸ் கட்டில் அடிச்சு கொல்றானே அப்படின்னு என்னைக்காச்சும் நாடாளுமன்றத்தில் பேசியது உண்டா? என்றால் ஒரு நாள் பேசியது உண்டா? சட்டமன்றத்தில் பேசியது உண்டா? கிடையாது. 5 நாள், 10 நாள், 1 மாதம், 2 மாதம் ஆனாலும் இதை பிள்ளை அங்க போய் கைதாயிரம் பாருங்க. என் அண்ணன் தம்பி மீனவர்கள் கைதானதுக்கு அப்புறம் என் குடும்பத்தை சாப்பிட வழி இருக்காதுன்னா வலையை எடுத்துக்கொண்டு கடலிற்கு இரவு இரவாக சென்று மீன் பிடித்து அவன் கரை மீனா மட்டும்தான் அங்கே உள்ள தாய்மார்களுக்கும் தம்பி தங்கைகளுக்கும் மூச்சு வரும். அந்த பணம் வரும். அப்பாடி நம்ம அண்ணன் வந்துட்டான், கரை சேர்ந்தா தாங்க கரையில போட்ட கட்டுனா மட்டும்தான் அந்த குடும்பத்துல மூச்சு வரும், பெருமூச்சு வரும். அண்ணன் வந்துட்டாங்க. இல்லாட்டி இலங்கையில கைது ஆயிட்டானா, இல்ல இயற்கை சீற்றத்துல செத்து போயிட்டானா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாது. 10 பக்கம் இருக்கும். இங்க உள்ள நம்ம அரசு துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நல்லா வஞ்சிர மீனா போட்டு வறுத்து நல்லா அங்கே அங்க அவன் குடும்பம் அழுது இருக்கான். இங்க வஞ்சிர மீனை நல்லா போட்டு வறுத்து பொடி போட்டு நல்லா அப்படியே முள் இல்லாம எடுப்போம். நல்ல ரெஸ்டாரண்ட் எல்லாம் அதான் நடக்குது. பெரிய உணவு விடுதிகள் எல்லாம் நடக்குது. முள்ளு எல்லாம் இல்லாம அதுக்கு ஒரு தனி தொகை, முள்ளு இல்லாம எடுத்து திங்கிறான். அவன் குடும்பம் கடல்ல போயிட்டு அடிச்சுட்டு சாயிறான், செத்து போயிடுறான். நிதி எவ்வளவு தெரியுமா? அதுக்கெல்லாம் நிதி இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அங்க நிதி எவ்வளவு தெரியுமா? அதிகபட்சம் 2 லட்சம் தான். எவ்வளவு? 2 லட்சம். கொழுப்பெடுத்து சொத்து போன சாராயம் குடிச்ச அயோக்கிய பயல், திருட்டு பயல, முள்ளமாரி பயலுக்கு 10 லட்சம் ரூபா. செத்து பணம் கொண்ட எரிக்கிறதுல 10 லட்சம் ரூபா. என் அண்ணனும் தம்பியும் கடல்ல போயிட்டு செத்து போனா 2 லட்சம் ரூபாய். அது எப்ப வாங்கணும் தெரியுமா? அவன் செத்து போயிட்டு கருமாதி எட்டு இளவு எல்லாம் முடிச்சுட்டு அந்த பேப்பர் எடுத்துட்டு வரணும். அவனுடைய காப்பீடு இருக்கு பாருங்க, என்னது அவனுக்கு ஒரு அட்டை கொடுத்துருப்பான், மீனவர்களுடைய அட்டை, மீன்பிடி தொழிலாளர்கள் அட்டை. அதை எடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு அங்க தாய்மார்கள், எனது தாய்மார்கள், எனது தங்கைகள், எனது சித்திகள், பெரிய மக்கள் தாலியை எடுத்துட்டு இங்க வந்து எங்கள்கிட்ட ஒத்த காலில் நிற்கணும். இந்த நிதியை செஞ்சு கொடுங்க, எங்களுக்கு இந்த நிதியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு. இவங்க அதை செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு அங்க கைவிட்டு கண்ணால நான் பார்த்ததை நான் தொழிலாளர்களின் சார்பாக நாங்கள் சில மாவட்ட அதிகாரிகளை சந்திக்கின்ற போது எதுவும் பண்ணுனா உடனடியா கிடைக்கும் தம்பி. என்ன பண்ணணும்? கருமாதி தான் பண்ணணும். ஏண்டா படிச்சுட்டு பணம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்துட்டு ஃபேன்ல உட்கார்ந்து கொய்யாம உட்கார்ந்துக்கிட்டு நல்லா சோத்த தின்னுக்கிட்டு இந்த நிதி இழப்பு நிதி வாங்க போனா ஏதாச்சும் எனக்கு பண்ணுவியா அப்படி கேட்பாங்க. எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏதாச்சும் பண்ணி கொடுங்க, உடனடியா நிதி கட்ட செய்யணும். அதுக்கு ஏதோ ஒரு தகுந்த அதிகாரிகளை போட்டு உடனடியாக இறந்து போன மீனவர்களுக்கு உடனடியாக நிதி பெறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா இந்த அரசு? அதே மாதிரிதான் டெல்டாவுல தொடர்ந்து பல்வேறு இழப்புகள் நடந்து இருக்கீங்க. இரவு தண்ணீர் கட்ட வயலுக்கு போன எனது அண்ணனும் எனது தம்பியும் எனது பெரியப்பாவும் சித்தப்பாவும் பாம்பு கடிச்சு செத்து போயிடுறான். என்ன தெரியுமா சொல்றாங்க ஆட்சியாளர்கள்லாம்? குடிச்சிட்டு போயிருப்பானோ, ஒருவேளை குடிச்சிட்டு போயிட்டு செத்து போயிட்டானோ, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு வேண்டாம், நீ சோறு இன்னைக்கு வேர்வை சிந்தாம சோறுங்கிறதுக்கு காரணம்னா என்ன? விவசாயம் பண்ணலாட்டி உனக்கு சோறு எது? என்ன அங்க செத்து போன விவசாயிகளுக்கு எந்த இழப்பீடு கிடையாது. 3 மாதங்க, 3 மாதம், 3 மாதம் வயல்ல மிகவும் நொந்து நூலாகி உரத்தை தெளிச்சு பயிரிட்டு வந்தாதாங்க அரிசி. சில பகுதியெல்லாம் இல்ல, மழை நிவாரணம் தான் நிவாரணம் கொடுக்கறதில்ல. பேருக்காண்டி அங்கிருந்து வெள்ளை வெட்டி கட்டிக்கிட்டு இங்க பாட்டு போடுறதுக்கு டெல்டாவை மேல யாராவது இந்த பாட்டு போடுறது வயல் இறங்கினா எல்லா விவசாயம் தயவு செய்து எல்லா அரசியல்வாதியும் எதை கொண்டு அடிப்பீங்க நீங்களே நினைவு பண்ணிக்க. கண்ணா பின்னால் அடிக்கணும், சகிக்க விட்டு அவனை அடிக்கணும். விவசாய வேட்டை கட்டி நான் நாத்து நடுறேன், நான் இதை பண்றேன், அப்படி மழைக்காலங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா பயிர் எடுத்து போஸ்ட் கொடுக்கறது. இங்க வந்து போஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் விவசாயம் பண்றேன், எனக்கு இழப்பீடு நிதி தா அப்படின்னா பயிர் எடுத்துட்டு போஸ்ட் கொடுக்கிறது. இங்க பாருங்க, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. எனக்கு தெரியாதா பயிரிட்ட? எனக்கு தெரியாதா இந்த பயிரின் எவ்வளவு நாள் இந்த தண்ணியில இருந்து அழுகும், இது இனிமே ஈல்டு வருமா வராது எனக்கு தெரியாதா? அங்க வந்து இனிமேல் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் முடிஞ்சு டிஎன்சி வெளில கொண்டு போட்டா டிஎன்சி என்ன கதை தெரியுமா? அங்க இதுக்கு மேல அதிகாரி எல்லாமே கையூட்டு பெற்று எஸ்ஐகளுக்கு பிச்சை போட்டு போட்டு இந்த தமிழகத்தை பிச்சைக்கார மாநிலமா மாத்திருக்கான். அவன் ஒரு பிச்சை இருப்பான் அங்க போயிட்டு டிஎன்சி அந்த நெல்லு வாங்குறதுக்கு. இந்த இழப்பீடுகளுக்கெல்லாம் நிதி அறிவிக்காத தமிழக அரசு புதுச்சேரி சட்டத்தில் 10 லட்சம் நிதி அறிவித்திருப்பது என்பதை நாங்கள் வரவேற்க முடியாது, எதிர்க்கின்றோம் என்பதை தமிழர் தேசம் வலியுறுத்துகிறது. வன்மையாக கண்டிக்கின்றோம். குடிச்சிட்டு கொழுப்படிச்சு கொடுத்து சட்டம் 10 லட்சம் ரூபாய் தேவையா? தேவையாக? உடனடியாக மீண்டும் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அருந்தி உயிர் இழந்தால் பணம் இல்லை அறிவிக்கிறோம். விஷச்சாராயம் காய்ச்சுகின்ற இந்த மெத்தனால் எங்க இருந்து வந்துச்சு இதுவரைக்கும் சொல்லல. ஆந்திராவில இருந்து வந்துச்சு, யாரால வந்துச்சு? இப்படிதான் கஞ்சா எப்படி ஊடுருவிச்சு தெரியலைங்க. அதே உங்க கட்சிக்காரங்க அதை சொன்னாங்க, உங்களுக்கு பொல்லாப்பு வந்துடும், கோவம் வந்துடும், வழக்கு புரிய எங்க கட்சிக்காரங்கன்னு சொல்லுவீங்க. அப்புறம் உங்களை ஐடிங்க விட்டு அப்புறம் இணையத்தில் எழுதுவீங்க, தமிழர் தேசம் எங்களை வந்து கஞ்சா கடத்துற கட்சின்னு சொல்லியிருக்க அப்படின்னு. கஞ்சா நீங்க கடத்துறீங்களா கடத்துறாலும் மக்களுக்கு தெரியும். அதே போலதான் நாங்க கஞ்சா கடத்துறதுல எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. உங்க கட்சியினுடைய அயலக பிரிவு பொறுப்பாளர் தான் கஞ்சா கடத்தி சிறையில் இருக்காரு. உடனடியாக இந்த மெத்தனால் எங்கிருந்து வந்தது என்பதை சிபிஐ.